Lifeboat inspection பண்ண போகிறோம். இதான் லைஃப் போட். இந்த கப்பலுக்கு ஏதாவது ஆயிடுச்சு ஆகாது. இது வரைக்கும் எந்த கப்பலுக்கு எதுவும் ஆனதில்லை, நான் போனதில்லை. ஸோ இந்த லைஃப் போட்டில் நம்ம எல்லாம் வந்து சக்கு சக்கு சக்குன்னு உட்காந்துட்டு சட்டக் சட்டக்குன்னு இந்த பெல்ட்டை போட்டுக்கிட்டு, எங்க இதில் சீஃப் ஆஃபீஸர் உட்காந்துக்குவார். இந்த ஸ்டேரிங்கை ஸ்டார்ட் பண்ணி ஓட்டினார்னா சும்மா சொயின்னு தண்ணியில் போய் தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. டச் வுட், இல்லை நல்லா தான் நடக்கும். ஸோ இப்போ நம்ம லைஃப் போட்டில் இன்ஸ்பெக்ஷன் பண்ண வந்திருக்கோம். இதில் இருக்க தட்டுமுட்டு சாமான்லாம் கரெக்டாக இருக்கா, இந்த வண்டி கரெக்டாக ஓடுதா அப்படின்னு இந்த வார வாரம் சனிக்கிழமை இதோட ஆயில் லெவலு எல்லாத்தையுமே நம்ம செக் பண்ணி வச்சுக்கோம். எமர்ஜென்சிலெல்லாம் யூஸ் ஆகணும்ல. சில கப்பல்லாம் திடீர்னு போய் லைஃப் போட்டுக்கு தோணுனா லைஃப் போட் ஸ்டார்ட்டே ஆகாது. அந்த மாதிரி இல்லாமல் இந்த பக்கம் ரெடி பண்ணி வச்சுக்கோம். எவன் டிசைன் பண்ணியிருப்பான்? உட்காந்தா எப்படி உட்கார்றது? இப்படியா உட்கார்றது? ஐயோ காலெலாம் பயங்கரமாக வலிக்குது. இப்போ உட்காந்துருக்க பொசிஷனை பாருங்க. ஆ டேய், இதுக்கு பேர் லைஃப் போட்டாடா, இப்போ டார்ச்சர் போட்டா. तो पीछे का सीट थोड़ा ठीक है क्या?
हाँ ठीक है, ये तो पुश बैक है।
पुश बैक है क्या? எப்படியாவது சீட்டை கேட்டு பின்னாடி வாங்கிடணும். எனக்கு நார்மலாக 10 நம்பர் தான் கொடுப்பானுங்க. விராட் கோலி 10 இல்லை, விராட் கோலி நம்பர் என்ன? 18. 18 கொடுப்பானுங்க. என் சீட்டு எங்கே? இங்கே இருக்குது என் சீட்டு. இங்கே பின்பக்கம் இருக்குது 18. ஆஹா, 18லாம் நல்லா இல்லை. நம்ம கேட்ட இது வாங்கிக்குவோம். ஒன்று அந்த டிரைவர் சீட்டை கேட்டு வாங்கிக்குவோம். டிரைவர் சீட்டு மட்டும் பாருங்களேன், எவ்வளோ பெரிய சீட்டுன்னு. என்ன இது ஏமாத்து வேலையாக இருக்குது? எப்படி ஒரு சீட்டு? இல்லை 5 நிமிஷம் உட்காரும் போதே கீக்கிங்குது எனக்கு. பத்தி சாப்பிட்லாம் ஜாலியாக இருக்குது பின்னாடி சீட்டு. பச்சா அக்கா நம்பர் கே
मेरा नंबर है 10।
பத்தி சாப்புக்கும் கொண்டுட்டாங்க. பத்தி சாப்புக்கும் முன்னாடி தான். அதனால கால் நீட்டுங்க. உண்மையில பாருங்க, கால் நீட்டவே இடமே இல்லைங்க பாருங்க. இப்படியா இருக்கும்? நார்மலாக காலை நீட்டுற மாதிரி தானே இருக்கும். இதை பற்றி நம்ம சட்டமன்றத்தில் பேசுவோம், பார்லிமெண்ட்டில் பேசி ஒரு முடிவு கொண்டு வருவோம். இன்னொரு 5 நிமிஷம் உட்காந்தா போதும். இன்னொரு 2 லிட்டரு வேறு வந்துடும். கப்பலில் ஒருத்தங்கிட்ட ஏமாற்றி வேலை வாங்கணும்னா ஒரு டெக்னிக் வச்சுருப்பாங்க. நான் உனக்கு சொல்லித்தரேன், நான் உனக்கு கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு. இப்போ பத்திசா வந்து இதில் ஏதோ ஒரு வேலை செய்யணும், எனக்கு கற்று தரேன்னு சொல்லியிருக்காரு. நானும் 15 வருஷமாக பத்தி சாப்புங்கள்ட்ட கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். அந்த கப்பலோட அதை மறந்துடுவேன். அதை அடுத்த கப்பலுக்கு எடுத்துகிட்டு போகிறதே கிடையாது. இப்போ புதுசாக இதான் பேட்ரி, லைஃப் போட் பேட்ரி. இதில் எனக்கு கற்று தரேன்னு இருக்காரு. என்ன கற்று தராருன்னு பார்ப்போம். கற்றுக் கொடுங்க, என்ன கற்றுக் கொடுப்பீங்க? இந்த மிஷினை நானும் 15 வருஷமாக கற்றுக்கிறேன். எனக்கு இப்போ வரைக்கும் இந்த மிஷினை எப்படி ஆப்ரேட் பண்ணணுன்னே தெரியாது. எனக்கு மல்டிமீட்டரே 15 வருஷமாக கற்றுக்கிறேன், மறக்கிறேன், கற்றுக்கிறேன், மறக்கிறேன். பத்தி சாப் இருக்கிறதுனால நம்ம இதெல்லாம் கற்றுக்கிறதே கிடையாது.
Red terminal, black terminal ரெண்டு இருக்குது. ரெண்டுத்தையும்
12.87. 12.87.
இது ரெண்டுத்தையும் ரெண்டு டெர்மினல்லையும் வச்சுட்டாருன்னா அதில் வந்து 12 வோல்ட்னு காட்டுது.
फ्रीक्वेंसी चेंज होता है ना, एसी में फ्रीक्वेंसी चेंज होता है, इसलिए ये साइन वेव जैसा दिखता है।
ஓகே,
डीसी में फ्रीक्वेंसी है नहीं, कांस्टेंट फ्रीक्वेंसी है डीसी।
இப்படி வேவ்ஸ் மாதிரி இருந்தால் அது வந்து ஏசி கரண்ட்டாக, இப்படி டேரெக்டாக இருந்தால் டிசி கரண்ட்டாக. பெரும்பாலும் இதெல்லாம் நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. எதனாலும் சின்னதாக ஒரு பல்பு சேஞ்சுனா கூட நம்ம பத்தி சப்பை தான் கூப்பிடுறது. கப்பலில் என்ன ஃபால்ட்னாலுமே அது எலக்ட்ரிக்கலாக தான் இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஆஃபீஸர் தான் அதுக்கு இன்சார்ஜ். க்ரேன் நின்னாலும் எலக்ட்ரிக்கல் ஆஃபீஸர் தான். மெயின் இன்ஜின், ஜென்ரேட்டர் எது நின்னாலும் ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக்கல். பிரச்சனை அங்கே தான் இருக்கும். மெக்கானிக்கலில் ஒரு பிரச்சனையும் இருக்காது. எல்லா கப்பல்லையும் எலக்ட்ரிக்கலில் தான் பிரச்சனை இருக்கும். கரெக்டாக கண்டுபிடிச்சிருவோம் நாங்கள். அதை மட்டும் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவோம். அண்ணன் அன்புமணி அவர்கள் இப்பொழுது இந்த வண்டியை ஆஹா ஒரு அடியில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Lifeboat successfully tried out. All good, all fine, all checks done.